தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க அன்பு சொந்தங்களே? எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழருடைய வரலாற்றை, வரலாற்று முன்னோர்களை திராவிடர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைத்து கொண்டு வருகிறார்கள். எடுத்துக்காட்டு சங்கரலிங்கனார். எத்தனை பேருக்கு தெரியும்? நம் நம்மளுடைய பாட்டன் சங்கரலிங்கனார் எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? ஆ, சங்கரலிங்கனார் யாரா அப்படின்னு கேட்குறீங்களா? தெரிஞ்சுக்கோங்க. எழுபத்தி மூணு நாள் பட்டினி உண்ணாவிரதம் இருந்து இறந்தார். எதுக்காக அவர் இறந்தார்? தமிழ்நாடு என்ற பெயர் வேண்டும் என்று பட்டினி போராட்டம் இருந்து இறந்தார். அவருக்கு அவருடைய பெயர் எந்த மேம்பாலத்திலையும் இல்லை, எந்த பொது இடத்திலையும் இல்லை. எல்லாம் திராவிடனுடைய சதி. இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே, இதுதான் உண்மை. எல்லாமே தமிழ்நாட்டுக்காக பாடுபட்டவர்கள், தமிழர் நலனுக்காக பாடுபட்டவர்களுடைய முன்னோர்களுடைய பெயரை எல்லாமே மறைக்கப்பட்டு வந்து கொண்டு ஜிடி நாயுடு பாலம்னு வச்சிருக்கார். கோயம்புத்தூர்ல இருந்து அவினாசி போகிற சாலையில் பத்து கிலோமீட்டர் அந்த சாலை. இங்கு காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறோம்ல திராவிடர்கிட்ட, அதனால் அவனுடைய அவனுடைய நேம் தான் அவன் பாப்புலர் பண்ணுவான். தமிழர்கள் நேம் ஒருபோதும் பாப்புலர் பண்ண மாட்டான். உண்மையான திராவிடனா இருந்திருந்தா, உண்மையான தமிழர்களை நேசிப்பனா இருந்திருந்தா தமிழனுடைய முன்னோர்களுடைய பெயர் வச்சிருக்கலாம். கக்கன், வ உ சி, சங்கரலிங்கனார், இது மாதிரி தீரன் சின்னமலை, இது மாதிரி நிறைய பேர் முன்னோர்கள், ராஜராஜ சோழன், நிறையா முன்னோர்கள் இருக்காங்க தமிழர்களுக்காக வரலாற்றுக்காக பாடுபட்டவங்க. அவங்களுடைய பேர் வச்சிருக்கலாமே. அதனால் நம்ம விளைவு வந்து யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. நாம் எவ்வளோ பிரச்சனையில் இங்கே வாழ்ந்துட்டுருக்கோம்னு சிம்பிளாக ஒவ்வொரு மக்களும், தமிழக மக்களும் தமிழரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். திராவிடன் இந்த நாட்டை ஆள்வதனால் எவ்வளவு பிரச்சனை வரும் என்பது யாருக்கும் இன்னும் தெரியல. போக போக இன்னும் நிறையா இருக்குது, தெரிஞ்சுக்கலாம்.